டேய் அந்த பக்கம் போடுறா.
தூக்குடா.
டேய் போடா அந்த பக்கம்.
மாஸ்டர் ரொம்ப வெயிட் மாஸ்டர், உங்களால தனியா தூக்க முடியாது.
ஆமா மாஸ்டர், சொன்னா கேளுங்க. நீங்க ரெண்டு பேரும் இந்த பக்கம்
ஆமா ஆமா
டேய் நான் யாரா?
பிடிங்க, நாங்க ரெண்டு பேரும் இந்த பக்கம் பிடிக்கிறோம்.
மாஸ்டரு.
டேய் சிங்கம்டா.
ஆமாமா சிங்கம், சிங்க மாஸ்டர்.
டேய் போடா அந்த பக்கம். சிங்கம்டா, சிங்கிலா தான் தூக்கும். போடா போடா.
டேய் சரி வாடா.
வாடா வாடா.
சிங்கம்டா. வாங்கடா அந்த பக்கம்.
சொன்னா கேளுங்க மாஸ்டர், வெயிட்டு. நாங்க பின்னாடி போறோம், நீங்க முன்னாடி வாங்க.
சிங்கம் சிங்கிலா தான் போகும். வாங்கடா அந்த பக்கம்.
ம்
டேய் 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 இறக்குங்கடா. ஆமா சரி சரி, பிரிச்சு வேலையை பாருங்கடா.
என்ன மாஸ்டர் நீங்க சிங்கம் இல்லையா?
அதான் சிங்கத்தை அசிங்கப்படுத்திட்டீங்களாடா. ஏய் நான் என்ன ஜோக்கா சொன்னேன்? என்னடா
இப்ப சொன்னீங்களா மாஸ்டர்?
வேலையை பாருங்க.
கொஞ்சம் சத்தம் போடாம வேலை செய்யுங்க, பக்கத்து பிளாட்ல ஆளுங்க இருக்காங்க.
சத்தம் போடாம நான் பார்த்துக்கிறேன் மேடம்.
சரி, டீ சாப்பிடுறீங்களா காஃபி சாப்பிடுறீங்களா?
அதெல்லாம் ஒன்றும் வேணாம் மேடம்.
ஆ
இல்ல அவர் எதுவும் சாப்பிட மாட்டாரு. எனக்கு ஒரு டீ.
எனக்கு காஃபி.
எனக்கு ஒரே ஒரு பூஸ்ட்.
ம்
மேடம் ஆளுக்கு ஒன்றா கேட்பாங்க, எல்லாருக்கும் டீயே எடுத்துருவாங்க.
ம்.
சரி கண்ணாடி சாமான்டா.
என்ன மாஸ்டர் எங்களுக்கு தெரியாதா?
சரி சரி பார்த்து மெதுவாக வைங்க. சரி எதுக்குடா அதை எடுக்கிற?
மாஸ்டர் ஷோகேஸ் அங்க வைக்க வேணாமா? வெட்டியா உட்காந்துருக்கியா? மாஸ்டர் போய் 6 7 ஸ்பேனர் எடுத்துட்டு வாங்க.
ஆ ஆ எதுக்கு 6 7 கேட்குறாங்க? இருக்கிறது 3 பேர். ஆ கேட்டால் வேலை தெரியும்னு வேறு சொல்லுவாங்க. சரி சரி எதுக்கும் 10 ஸ்பானர் கொண்டு போவோம். ரவி இந்தா.
என்ன மாஸ்டர் இது?
நீ தானே 6 7 கேட்ட. ஆனால் நான் பார்த்தியா உனக்கு அடிக்கடி வேலை வைக்கலான்னு நான் 10 ஸ்பானர் கொண்டு வந்திருக்கேன்.
டேய் இங்க பாரு, இதுல 6 7 எங்க இருக்கு?
10க்குள்ளே தானே 6 7 இருக்கும். ஏய் என்னடா?
நான் அந்த 6 7 கேட்கல.
ஆ அப்போ எந்த 6 7 கேட்ட?
6க்கு 7 ஸ்பேனர் கேட்டேன் மாஸ்டர்.
ஓ அந்த 6 7?
ஆடா இதுதான் 6க்கு 7.
இப்படி தெளிவாக கேட்க வேண்டியதானே? எங்களுக்கு தெரியும்டா. டேய் வேலை தெரியும்னு சொல்லிட்டு ரொம்ப ஆட்டம் போடாங்கடா. உங்களுக்கு வேலை மட்டும்தான் தெரியும், எனக்கு ஆளே தெரியும். அடுத்த வாரம் புது கான்ட்ராக்ட் இருக்கு, எப்படி கட் பண்ணட்டுமா?
ஆமா ஆமா, பெரிய கான்ட்ராக்ட் தான். போன வாரம் அப்படித்தான் பெரிய கான்ட்ராக்ட் சொல்லி கூட்டிட்டு போனீங்க. அதை நினைச்சாலே எவ்வா.
ஆ
மாஸ்டர் என்ன மாஸ்டர் சென்ட் தூக்கலா இருக்கு இன்னைக்கு?
ஆமாடா மறந்துட்டேன்டா. எப்படி?
இந்த டிஸ்ஸு, இந்த உஸ்ஸு, இந்த அஸ்ஸு.
மாஸ்டர், நம்ம பாக்குற வேலைக்கு இதெல்லாம் எதுக்கு மாஸ்டர்?
இப்ப பார்க்க போற வரைக்கும் இது தேவைடா.
நீங்க பண்றது ஒண்ணுமே புரியல மாஸ்டர்.
போ போ புரியும். வாங்க போலாம்.
என்ன புரியுமோ?
ஏய் நில்லுங்கடா, வாங்கடா.
எங்களுக்கு வரல, உங்களுக்கு வந்தா நீங்க போயிட்டு வாங்க.
டேய் வேலை இருக்குடா.
மாஸ்டர், அந்த வேலை நாங்கள் காலையிலேயே முடிச்சிட்டோம், நீங்க போயிட்டு வாங்க, வேலைக்கு போலாம்.
டேய் வேலையே இங்க தான்டா.
என்னது?
டேய் வாங்கடா.
என்ன மாஸ்டர் சொல்றீங்க?
டேய் இங்க தான்டா வேலையே.
ஐயையோ மாஸ்டர், நாங்க வரல.
வாங்கடா ப்ளீஸ்டா. டேய் வாங்கடா.
இங்கேயே தாங்க முடியலையே. ஐயோ.
டேய் 2-3 டோர் தான்டா, அடிச்சு மாட்டு போயிடலாம்டா.
இதெல்லாம் ஒரு கான்ட்ராக்டா மாஸ்டர்?
டேய் எல்லாம் உள்ள நீட்டாகுடா. இங்க பாத்தியா, 2-3 நாளைக்கு முன்னாடியே போட வச்சிட்டேன், யாருமே உள்ள போல. வாங்கடா, ஒரு மணி நேரம் வேலை தான்டா, முடிச்சிட்டு போயிட்டே இருக்கலாம்.
என்னடா ஓகேவா?
ம்.
ஆ வாங்க வாங்க. ஒரு நிமிஷம், நம்மளும் செண்டு போட்ட மாதிரி இங்கேயும் செண்டு போட்டுடலாம்.
3 நாளா யாருமே வரலன்னு சொன்னீங்க, இப்படி நாறுது.
ஏய் யாரா கக்கூஸ்குள்ள கொசு மருந்து அடிக்கிறது?
டேய் நீ எப்படா உள்ள வந்த?
ஏ தள்ளுடா, கக்கூஸ்குள்ள ஜிப்பா வேற.
மாஸ்டர், என்ன மாஸ்டர் யாருமே இல்லை, நீங்க இத்தனை பேர் வர்றாங்க, பார்த்தா ஒருத்த மாதிரியா இருக்கா?
டேய் ஒருத்தன் தான்டா.
மாஸ்டர் இவனே இப்படி இருக்கான், உள்ள எவ்வளவு இருக்குதோ. டேய் போடா, ஏய் போடா.
ஏ தள்ளுங்கடா, அது எங்க பரம்பரைக்கே கிடையாது.
டேய் கழுவிட்டு போடா. டேய் தனியா ஊத்திட்டு போடா.
பின்னாடி வர ஊத்துவோம் போ.
நல்லா ஊத்துலாம் போ.
மாஸ்டர் இந்த நாடகத்துல எப்படி வேலை செய்யறது? தண்ணி எடுத்து ஊத்துங்க மாஸ்டர். ஐயோ நல்லா ஊத்துங்க.
டேய் உலகத்திலே கஷ்டமான வேலை டாய்லெட்டையும் ட்ரைனேஜையும் க்ளீன் பண்றது தான். நம்ம கதவு தானே மாட்ட போறோம். சரி சரி வேலையை பாருங்கடா.
இது எங்கிட்ட கொடுத்துட்டு போனீங்கன்னா வேலையா நீங்க வந்து பாக்குறீங்களா?
மாஸ்டர் லேப்டாப் குடுத்துற குடுத்துற.
ஏ தூக்கி உள்ள போடுறா. அங்கே இருந்தானே இங்கே இருந்தானே எல்லாம் ஒண்ணுதான்.
டேய் புர்ரா, கான்ட்ராக்ட் ஃபைல்லாம் இதுல தான் இருக்கு.
பெரிய L&T contract இவர் எடுக்கிறதெல்லாம்.
உங்க கான்ட்ராக்ட் தான் ஊரே நாரத மாஸ்டர்.
டேய் உங்களுக்கு வேலை மட்டும்தான் தெரியும், எனக்கு ஆளை தெரியும்.
அந்த ஆள் யார் வரவே பார்த்துவாங்க. போங்க மாஸ்டர், அவ்வளோ பேசிக்கிட்டு வாங்கடா வேலையை பார்க்கலாம்.
டேய் போங்கடா, அந்த ஆள் நோய் நோயிட்டு.